பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குன்னென்ற சொல் கொண்டு குவலயம் படைத்திட்ட கோனிறையை போற்றி. குன்னென்ற சொல் கொண்டு குவலயம் படைத்திட்ட கோனிறையை போற்றி. மண்ணுயிர்க்கெல்லாம் ஷஃபாத்து செய்யும் எங்கள் மன்னர் இரசூல் போற்றி. மண்ணுயிர்க்கெல்லாம் ஷஃபாத்து செய்யும் எங்கள் மன்னர் இரசூல் போற்றி. நவரசம் சேர்த்தெடுத்து இலக்கியச் சரம் தொடுக்கும் நவ இலக்கிய மன்றம் போற்றி. சரமதை எடுத்து சிரமதில் ஏற்று கரமதில் கோஷம் எழுப்பிட வந்த ரசிகர் குழாம் போற்றி. மாற்றம். நறுமணம் இழந்த நங்கைகள் அவர்கள் திருமணச் சந்தையில் விலை போகா பருவம் கடந்த முதிர் சரக்குகள். நறுமணம் இழந்த நங்கைகள் அவர்கள் திருமணச் சந்தையில் விலை போகா பருவம் கடந்த முதிர் சரக்குகள். எனினும் ஒரு மன மாற்றம் வந்தால் ஒளி விளக்குகள். மனவிலக்கு பெற்ற மங்கைகள் அவர்கள் மறுமணம் செய்யும் ஆசைகள் எல்லாம் மறுதளிக்கப்பட்ட அபாக்கியவதிகள். எனினும் ஒரு மனமாற்றம் வந்தால் அதிர்ஷ்டசாலிகள். கணவனை இழந்த கைம்பெண்கள் அவர்கள் துணையொன்றின்றி துயருறும் அவர்கள் இணையொன்று கண்டு வாழ்ந்திட வேண்டி ஒரு மன மாற்றம் வந்தால் விடிந்திடும் விடியல். இருப்பதற்கு இல்லையொரு இல்லமென இல்லறம் மறுக்கப்பட்ட அபலைகள் அவர்கள். இருப்பதற்கு இல்லையொரு இல்லமென இல்லறம் மறுக்கப்பட்ட அபலைகள் அவர்கள். இளைஞர்கள் எல்லாம் இதயங்கள் திறந்து ஒரு மன மாற்றம் கொண்டால் ஒளிவிடும் மலர்கள். கருப்பான முகம் களையில்லை அதனால் கல்யாண பந்தம் பகல் கனவாகும். கருப்பான முகம் களையில்லை அதனால் கல்யாண பந்தம் பகல் கனவாகும். இங்கே வெளுப்பான அகம் தேடும் ஒரு ஜீவன் வேண்டும். இங்கே வெளுப்பான அகம் தேடும் ஒரு ஜீவன் வேண்டும். ஒரு மனமாற்றம் வந்தால் பகல் கனவது நனவாகும். உள்ளத்தில் வெள்ளை உள்ளவளை தேடும் நல்ல மனம் படைத்த வாலிபர்கள் வேண்டும். உள்ளத்தில் வெள்ளை உள்ளவளை தேடும் நல்ல மனம் படைத்த வாலிபர்கள் வேண்டும். இளமை தீர முதுமை கூடி வரும் வளமை, இதை உணர்ந்த இதயங்கள் எப்போதும் வேண்டும். மாடிமனை வீடும் கோடி பணம் புகழும் கூட வரும் என்று நினைத்திடலாமோ? மாடிமனை வீடும் கோடி பணம் புகழும் கூட வரும் என்று நினைத்திடலாமோ? தேடும் செல்வம் எல்லாம் தீரும் ஒரு நாளில் கூடும் அன்பு மட்டும் கூட வருமே என்றும். தேடும் செல்வம் எல்லாம் தீரும் ஒரு நாளில் கூடும் அன்பு மட்டும் கூட வருமே என்றும்.
விதவையை மணக்க தபுதாரன் தேடும் விதியினை உடைத்து வெளியேற வேண்டும். விதவையை மணக்க தபுதாரன் தேடும் விதியினை உடைத்து வெளியேற வேண்டும். நபிகளார் காட்டிய நல்வழி தொடரும் நற்குணசாலிகள் நானிலத்தில் வேண்டும். நபிகளார் காட்டிய நல்வழி தொடரும் நற்குணசாலிகள் நானிலத்தில் வேண்டும். மணவிலக்கு பெற்ற மங்கையருள்ளும் மனம் ஒன்றுண்டு அதை உணர வேண்டும். இனிதான மறுவாழ்வு இவளுக்கும் சேர இனியொரு விதி செய்திடத்தான் வேண்டும். இனிதான வாழ்வு இவளுக்கும் சேர இனியொரு விதி செய்திடத்தான் வேண்டும். முதிர்கன்னி என்று முதிர்கன்னி என்ற கொடுஞ்சொல்லை ஒழித்து பதற்போல அவளை ஒதுக்குவதை விடுத்து முதிர்கன்னி என்ற கொடுஞ்சொல்லை ஒழித்து பதற்போல அவளை ஒதுக்குவதை விடுத்து நிதமிங்கு வாழ்விழந்து தவித்திடா வண்ணம் புது வாழ்வு அளிக்கும் ஒரு மாற்றம் வேண்டும். நிதமிங்கு வாழ்விழந்து தவித்திடா வண்ணம் புது வாழ்வு அளிக்கும் ஒரு மாற்றம் வேண்டும். நன்றி, வசலாம்.